வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு ஷார்ட்கட்டு. அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஷார்ட்கட் அப்படியே மேலே இன்னொரு இடத்துக்கு இன்னொரு ரோடை கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஷார்ட்கட்டு. இந்த இடத்துல ஏற்கனவே நகர்வலம் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல அந்த பஸ் ப்ராப்பரான அந்த டாய்லெட் வசதிகள் இல்லாதனால நிறைய பேர் இது டாய்லெட்டாகவே பயன்படுத்துகிறாங்க இந்த ஓப்பன் பிளேஸை. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்துட்டு அதிகமாக துர்நாற்றம் வீசக்கூடியதை நம்ம பார்த்தோம். துர்நாற்றம் அதிகமாக வீசுது. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு மெயின்டைன் பண்ணாமல் வரவங்களாம் வந்துட்டு இந்த இடத்துல தான் யூரின் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். இதில் பர்டிகுலராக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸ் வந்துட்டு இந்த சாலையை பயன்படுத்த முடியாத ஒரு சூழலும் இருக்குது. பல லட்சம் செலவு பண்ணி அருமையாக இது பண்ணியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இது அழகான பெயிண்டிங்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங்ஸை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகான அந்த பெயிண்டிங்ஸ்லாம் இருக்குது. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தது. திடீர்னு ஏதோ மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டாங்க இந்த சாலையை. மெயின்டைன் பண்ணாதனால என்ன ஆயிடுச்சுன்னா சமூக விரோத செயல்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டி பாட்டிலு, அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு அந்த டாய்லெட்டு ஓப்பன் டாய்லெட்டே யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய ஒரு இது. கவுன்சிலர் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இப்பகுதி மக்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. அதோட காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, எவ்வளோ மோசமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு.
எல்லாத்துக்கும் லேடிஸ்ங்கெல்லாம் வர முடியாது.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.